அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இன்று நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். சங்கீதம் இருபத்தி ஏழு முதல் வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? இந்த சங்கீதம் ஒரு விசுவாச வீரனின் பாடல். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறியுமா வெறுமையுமாய் இருளாகவும் இருந்தது. ஆகவே தேவன் முதல் முதலாக வெளிச்சத்தை உருவாக்கினார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் போன்ற சுடர்களை உருவாக்கி இருளை நீக்கினார். இருளை நீக்க வெளிச்சம் பயன்படும். ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி இருட்டான இடத்தில் வைத்தால் இருள் அகன்று வெளிச்சம் உண்டாகும். கர்த்தர் இருளில் இருக்கிறவர்களை விடுவிக்கிற ஒரு ஒளி. அதுபோலத்தான் பாவ இருளை நீக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவதரித்து பாடுகள் பட்டு சிலுவையில் அறையுண்டு இரத்தம் சிந்தி ரட்சித்தார். இதைதான் தாவீது ராஜா கர்த்தர் என் வெளிச்சமாகவும் இருக்கிறார், என் ரட்சிப்பும் ஆனவர் என்று கூறுகிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். உங்கள் வெளிச்சம் மனுஷருக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. விளக்கை கொளுத்தி விளக்கு தண்டின் மேல் வைத்தால் வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இருளில் நடவாமல் ஒளியில் நடவுங்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிருங்கள் என்றெல்லாம் நம் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சூரியனின் ஒளி நிலவில் பிரதிபலிப்பது போல உலகின் ஒளியாகிய இயேசுவின் ஒளி நம்மில் பிரதிபலிப்பதால் நாம் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன் மாதிரியாகவும் இருக்க கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அடிக்கடி இதை ஆராய்ந்து பார்த்து நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டிய அவசியம். நம்முடைய வாயிலிருந்து புறப்படும் சொற்கள், நம்முடைய செயல்கள், நம் நடக்கைகள் யாவும் வெளிச்சம் கொடுப்பவைகளாக இருக்க வேண்டும். இருளி பலன் யாவும் என் வெளிச்சமாக வெளிச்சமான கர்த்தரால் அழிந்து போகும். எதிரிகள் எல்லாரிடமிருந்தும் என் ரட்சிப்பாகிய கர்த்தரால் காக்கப்படுவேன் என்று தாவீது கூறுகிறார். அதனால் அவர் என்ன சில யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கூறுகிறார். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், ஆகையால் நான் யாருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார். ஜெபம். எங்கள் அன்பார்ந்த கடவுளே, தாவீது சொன்னது போல நீர் எங்களுக்கு வெளிச்சமாயிரும் சுவாமி, ரட்சிப்புமானவராக இரும் அப்பா. ஆனபடியால் நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்பா. ஒளியின் பிள்ளைகளாக நாங்கள் நடந்து மற்றவர்களையும் ஒளியின் பிள்ளைகளாக மாற்ற எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. எங்கள் நடக்கையினால் பார்த்து அவர்கள் அப்பா ஒளியின் பிள்ளைகளாக மாற நீர் கிருபை புரியும் சுவாமி. இயேசுவின் நாமத்தினால் இவைகளை கேட்டுக்கொள்கிறேன் பரமபிதாவே, ஆமேன்.